Hello everyone, welcome back. On a bright morning, a tiny ant walked alone across a wide field. ஒரு பிரகாசமான காலையில் ஒரு சிறிய எறும்பு ஒரு பரந்த வயல்வெளியில் தனியாக நடந்து சென்றது. The sun was not that warm. சூரியன் அவ்வளவு சூடாக இல்லை. The wind was soft. காற்று மென்மையாக இருந்தது. But the ant was not thinking about the beautiful day. ஆனால் எறும்பு அந்த அழகான நாளை பற்றி யோசிக்கவில்லை. She was thinking about the coming rainy season. வரவிருக்கும் மழைக்காலத்தை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தது. Last year she had no proper shelter. When the heavy rain came, she was cold, wet and afraid. கடந்த வருடம் அவளுக்கு சரியான தங்கும் இடம் இல்லை. கனமழை வந்தபோது அவள் குளிராக, ஈரமாக, பயமாக இருந்தாள். She did not want to feel that fear again. எறும்பு மீண்டும் அந்த பயத்தை உணர விரும்பவில்லை. This year will be different, it said softly. I will build my own safe home. இந்த வருஷம் வித்தியாசமா இருக்கும், அது மெதுவாக சொன்னது. நான் என் சொந்த பாதுகாப்பான வீட்டை கட்டுவேன். She searched carefully and found a small space near a strong rock. எறும்பு கவனமாக தேடி ஒரு பலமான பாறைக்கு அருகில் ஒரு சிறிய இடத்தை கண்டுபிடித்தது. It was not big, but it was perfect. அது பெரியதாக இல்லை, ஆனால் அது சரியானதாக இருந்தது. Every day she carried small bits of soil in her tiny mouth. ஒவ்வொரு நாளும் அவள் தன் சிறிய வாயில் சிறிய மண் துளிகளை சுமந்து சென்றாள். She moved little stones and dry leaves. அவள் சிறிய கற்களையும் உலர்ந்த இலைகளையும் நகர்த்தினாள். The work was slow and tiring. Sometimes her legs hurt. Sometimes she felt like giving up. வேலை மெதுவாகவும் களைப்பாகவும் இருந்தது. சில சமயங்களில் அவளுடைய கால்கள் வலித்தன. சில சமயங்களில் அவள் விட்டு விடுவது போல் உணர்ந்தாள். One afternoon, a colorful butterfly flew down and laughed gently. Why are you working so hard on such a beautiful day? Come and enjoy life. ஒரு நாள் மதியம் ஒரு வண்ணமயமான பட்டாம்பூச்சி பறந்து வந்து மெதுவாக சிரித்தது. இவ்வளவு அழகான நாளில் ஏன் இவ்வளவு கடினமாக உழைக்கிறாய்? வந்து வாழ்க்கையை அனுபவி. The ant looked up and smiled. I want to enjoy life later without fear, she replied. எறும்பு மேலே பார்த்து சிரித்தது. நான் பின்னர் வாழ்க்கையை பயமின்றி அனுபவிக்க விரும்புகிறேன் என்று அவள் பதிலளித்தாள். The next day a grasshopper jumped near her. You are too serious. There is so much time before the rain. Relax.
மறுநாள் ஒரு வெட்டுக்கிளி அவள் அருகில் பாய்ந்தது. நீ ரொம்ப சீரியஸா இருக்க, மழைக்கு முன்னாடி இன்னும் நிறைய நேரம் இருக்கு. For a moment, the ant felt nervous. What if they were right? ஒரு கணம் எறும்பு பதட்டமாக உணர்ந்தது. அவர்கள் சொல்வது சரியென்றால் என்ன செய்வது? But then she remembered the cold nights of the past. She remembered how helpless she felt. ஆனால் பின்னர் அவள் கடந்த காலத்தின் குளிர்ந்த இரவுகளை நினைவு கூர்ந்தாள். அவள் எவ்வளவு உதவியற்றவளாக உணர்ந்தாள் என்பதை அவள் நினைவு கூர்ந்தாள். So she took a deep breath and continued working. அதனால் அவள் ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்டு வேலையை தொடர்ந்தாள். Day after day she built small tunnels under the ground. She stored tiny grains of food inside. Slowly her little house became stronger. நாளுக்கு நாள் அவள் நிலத்தின் கீழ் சிறிய சுரங்கப்பாதைகளை கட்டினாள். உள்ளே சிறிய உணவு துகள்களை சேமித்து வைத்தாள். மெதுவாக அவளுடைய சிறிய வீடு வலுவடைந்தது. Finally, dark clouds filled the sky. Thunder roared loudly. Heavy rain poured down. இறுதியாக வானம் கருமேகங்களால் நிரம்பி வழிந்தது. இடி சத்தமாக முழங்கியது. பலத்த மழை பெய்தது. Butterflies struggled to fly in the storm. The grasshopper searched for a dry place but found none. புயலில் பறக்க பட்டாம்பூச்சி போராடியது. வெட்டுக்கிளி வறண்ட இடத்தை தேடியது. ஆனால் எதுவும் கிடைக்கவில்லை. Inside her small home, the ant sat safely. She had food. She had warmth. She had peace. அந்த சிறிய வீட்டிற்குள் எறும்பு பாதுகாப்பாக அமர்ந்திருந்தது. அதற்கு உணவு கிடைத்தது. அதற்கு அமைதியும் கிடைத்தது. Tears of relief filled her eyes, not because she was sad, but because she was proud. அவள் கண்களில் நிம்மதி கண்ணீர் வழிந்தது. அவள் சோகமாக இருந்ததால் அல்ல, பெருமையாக இருந்ததால். She had worked hard, she had stayed calm, she had believed in herself, and now she was safe. அவள் கடினமாக உழைத்தாள், அமைதியாக இருந்தாள், தன் மீது நம்பிக்கை வைத்திருந்தாள். Keep working, your effort now will give you peace later. தொடர்ந்து உழையுங்கள். இப்போது நீங்கள் எடுக்கும் முயற்சி பின்னர் உங்களுக்கு அமைதியை தரும். Thank you so much for watching. Please subscribe and hit the bell icon. Thank you.